சமீப காலமா சில விஷயங்கள் நான் நியூஸ்ல பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. ஏன் கஷ்டமா இருக்குன்னா, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. படிக்கிற பிள்ளைங்கள இருந்து வேலைக்கு போற பெண்கள்ல இருந்து ஊருல இருந்து வர பெண்களும் சரி, உண்மைக்கே பாதுகாப்பு இருக்கா? தெரியவேணா? இந்த தருதலி தெரியவேணா? நம்மள பெத்தவள ஒரு அம்மா தான் தெரியவேணா இவனுக்கு?
இல்ல என்ன அவருக்கு கல்யாணம் இருந்தாலுமே அந்த 21 வயசுல ஒரு பொண்ணு இருந்திருக்கணும்.
ஒரு பொண்ணு இருக்குல்ல உனக்கு, ஏன் உன் பேத்தி இருக்கிறது வயசு? ஆசிரியர் வந்துட்டு அந்த பெண் புள்ள என்ன சொல்ற, என்னுடைய வாயை அடக்கி வச்சுட்டு என்ன பாலியல் பண்ணாங்க. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வமே நாலாவது இடத்துல தான் வந்துருக்கு. அந்த குருவே இப்படி தப்பு பண்ணா அப்ப பிள்ளைங்களை எப்படி அனுப்புறது? இந்த எருக்கஞ்சேரியில ஒரு பையன், சின்ன பொண்ணு 16 வயசு, டியூஷன் போயிட்டு வருது. 3 நாள் தான் அது பார்த்து 4வது நாள் லெட்டர் எடுத்து கொடுக்குறான். இங்க குத்தி இருக்கிறான், இங்க குத்தி இருக்கிறான். ஒருத்த கையை, ஏய் நீ லவரா இருந்தவன் எறா கைய மேல, ஏண்டா என் மேல கை வைப்ப அப்படின்னு சொல்றதா பொண்ணு. பிராங்காவே பேசுறேன், ஓப்பனாவே சொல்றேன். நம்ம கோயில்ல கூட எவ்வளவு பொண்ணுங்க வந்துட்டு இந்த மாதிரி இழந்துட்டு பெத்தவங்க பையன் வீட்டுல போய் சொல்றாங்களா, கேட்கற சொல்றாங்களா, அவன் ஆம்பளை புள்ள கூப்பிட்டா நீ ஏன் வருவியான்னு கேட்டாங்களா. அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம். அதெல்லாம் ஏன்டி நீ ஒரு பொம்பளை தான், நீ ஒரு தாய் தானே, அறிவு இருக்க வேணாம் உனக்கு. உன் புள்ள அந்த பொண்ணை கெடுத்து விட்டு வருவான், கெடுத்து விட்டு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஜினி. இன்னைக்கு என் கூட ரஜினி அம்மா தான் இணைந்திருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்பா.
அம்மா, நான் வந்து இதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட ஒரு தடவை பேசும்போது திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தோம். அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். நீங்களும் மற்ற இடத்துலயும் நிறைய விஷயங்கள் அதை பத்தி பேசியிருக்கீங்க. ஆனா இப்போ பேச போறது அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா, நீங்களும் உங்களோட சமூக வலைதளங்களையும் அதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா,
பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு வயசுல பெரியவங்களோ வயசுல சின்னவங்களோ எதுவுமே கிடையாது. மொத்தத்திலேயே பெண்களுக்கு இப்போ தமிழகத்துல பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிருச்சு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
ரொம்ப இந்த விஷயத்த வந்துட்டு நான் நிறைய நீங்க சொன்ன மாதிரி நிறைய இது நான் பேசியிருக்கேன். நான் உண்மைக்கே ரொம்ப பெண்களுக்கு நான் போராளி எப்பயுமே. சமீப காலமா சில விஷயங்கள் நான் நியூஸ்ல பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது, மனசு ரொம்ப வலிக்குது. படிக்கிற பிள்ளைங்கள இருந்து வேலைக்கு போற பெண்கள்ல இருந்து மற்ற ஊருல இருந்து வர பெண்களும் சரி, எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது கஷ்டமா இருக்குது. ஏன் கஷ்டமா இருக்குன்னா, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. உண்மைக்கே பாதுகாப்பு இருக்கா?
இல்லம்மா, நானும் இந்த ஒரு வாரத்துல பார்த்த ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, ஸ்கூல் பசங்க அபியூஸ் பண்ணப்படுறாங்க, வெளி மாநிலத்துல ஒரு பொண்ணு ஆட்டோக்காரரால வந்து அபியூஸ் பண்ணப்படுறாங்க, வயசான ஒருத்தவங்க வந்துட்டு லிஃப்ட் கேட்டு ஒருத்தவங்க கூட்டு போற இடத்துல அந்த இடத்துல அவர் அபியூஸ். இந்த ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே ஒரு 3 சம்பவம், மூணுமே வேற வேற பருவ நிலையில இருக்கு ஒருத்தவங்க. அப்பனா எந்த வயதினருக்குமே இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்ற.
கிளாம்பாக்கம் பஸ் சென்னைக்கு தமிழ்நாட்டை எதை நம்பி வராங்க?
பொழைக்கணும், எப்படியாவது.
உழைக்கணும், ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு பெண்கள் வராங்க. அந்த பெண்களுக்கு அங்க பாதுகாப்பே இல்லை. இல்லாத பட்சத்துல நம்ம தமிழ்நாட்டை என்ன நினைப்பாங்க? இங்க போனா இதுதானே. ஒரு ஆட்டோக்காரன் நீங்க வாங்க வழிகாட்டாயமான்னு சொல்லிட்டு கோயம்பேட்டு கூப்பிட்டு போயிருக்கிறான். அவன் போகும்போதே பேச போன் பண்றான். ஆனா இந்த பொண்ணு சுதானமா தெரிஞ்சு இந்த பொண்ணு மெசேஜ் அனுப்பிச்சிருக்குது. அவனுங்க ரெண்டு பேரும் வந்தானுங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் தெரியாது. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுக்கு வந்த பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை.
இத்தனைக்கு வயசு வித்தியாசம் இருக்குல்லமா, அந்த ஆட்டோக்காரருக்கு ஒரு 50-60 வயசு இருக்குமா, இவருக்கு இவங்க இந்த பொண்ணுக்கு ஒரு 20 வயசு தான் இருக்கும் போல.
60 வயசு இருக்கு. அவனும் ஒரு தாய் வயிற்றுல தானே பிறந்தான். அவன் பொண்டாட்டி ஒரு பொம்பளை தான் இல்ல, அவன் பத்த பொண்ணு ஒரு பொம்பளை தான் இல்ல. ஏன் அவனுக்கு அறிவு இல்லையா? இதே மாதிரிதான் அண்ணாமலை இதுல நான் சொன்னேன், பல்கலைக்கழக அண்ணாமலை நான் சொன்னேன், பிரச்சனைக்கு பேசினேன். ஏன் இந்த மாதிரி யோசிக்க மாட்டேன்றாங்க? இந்த மாதிரி பண்றவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இப்ப தமிழகத்துல இப்ப வந்துட்டு சமீபத்துல சொன்னாங்க இந்த சட்டம் வருதுன்னு. அந்த சட்டத்தை உடனே அமுல்படுத்தணும். இந்த சட்டம் போட்ட பிறகுதான் இதெல்லாம் நடக்குது.
சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு 6-7 தடவை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பெரம்பூர்ல நீங்க சொன்ன மாதிரி நீங்களே பேசி, பெரம்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா 12-13 வயசுல இருக்க ஒரு 3 சின்ன பொண்ணுங்களை வந்துட்டு ஆசைவாசம் கூட்டிட்டு போயிட்டு
நான் வந்துட்டு ஏற்கனவே பேரண்ட்ஸுங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பெண் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புற பிள்ளைங்களை பெத்தவங்க கண்காணிங்க, புரியுதுங்களா? இவனுங்களும் ஸ்கூல் படிக்கிற பசங்க, அதுங்களும் ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க. இவனுங்க என்ன பேசாம அந்த பொண்ணுங்க நம்பி போயிருக்கோம். இல்ல ஆம்பளை பசங்களும் இந்த மாதிரி பண்ணலாமா? அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க
இல்ல இன்ன வரைக்கும் அது தெரியவே இல்லை. அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்ற ஒரு செய்தி வந்திருக்கே தவிர்த்துட்டு அதை தாண்டி என்ன பண்றாங்க ஏது, அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே இன்னும் ஒரு ஆள் யாரு அப்படின்றது இன்ன வரைக்குமே தேடிட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே அதுக்கு ஒரு விடை கிடைக்கல, யாரு என்னன்றது தெரிய வரல.
தெரியாம தான் இருக்குது.
இப்போ நேத்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில ஒரு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லும் போது ரொம்ப வெளியே தான் சேஃப்டி இல்ல, ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு பார்த்தா ஸ்கூல்லயே சேஃப்டி இல்ல.
போச்சம்பள்ளி ஆசிரியர் வந்துட்டு மாதா பிதா குரு தெய்வம், தெய்வமே நாலாவது இடத்துல தான் வந்திருக்கு. அப்ப அம்மா அப்பா குரு. அந்த குருவே இப்படி தப்பு பண்ணா அந்த பெண் புள்ள என்ன சொல்ற, என்னுடைய வாயை அடக்கி வச்சுட்டு என்னை பாலியல் பண்ணாங்க அப்படி. நான் போக போக ஸ்கூல்ல ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஸ்கூல் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு போலீஸ் பாதுகாப்பா இருக்கணும் பெண் புள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்ல. அப்ப ஸ்கூல்லே வந்து ஒரு வாத்தியார் இந்த மாதிரி பண்றானா அப்ப பிள்ளைங்களை எப்படி அனுப்புறது? பெத்தவங்களுடைய கருத்து அதுதான். எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வயல் வேலைக்கும் அந்த வேலைக்கும் அங்க இங்க போறதுக்கு. இப்போ கிருஷ்ணகிரி ஃபுல்லாவே வந்துட்டு எல்லாமே விவசாய வேலை தான். அவங்க காத்தால வயலுக்கு போயிடுவாங்க. நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுதுப்பா, சேஃபா இருக்குதுங்க. அப்ப அங்கேயே சேஃபா இல்லைன்னா அப்ப இந்த மாதிரி வாத்தியார்களை இந்த மாதிரி கள்வர்களை என்ன பண்றது?
இந்த மாதிரி கள்வர்களை கழுகு மரத்துல ஏற்ற முடியும். அவனுக்கு அறிக்கை சொன்னா ஒரு வாத்தியார்னா எல்லா குழந்தைங்களும் எல்லா ஸ்டூடெண்ட் நம்ம பிள்ளைங்க தான், நம்ம பெத்த பிள்ளைங்களா தான் பார்க்கணும். அதுதான் உண்மை. நம்ம பெத்த பிள்ளைய தான் பார்க்கணும். அதுங்க சாருன்னு கூப்பிட்டாலே நம்மள அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னு நினைச்சுக்கணும். மிஸ் கூப்பிடும்போது அம்மான்ற ஸ்தானத்தை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணா அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
அதே மாதிரி இப்ப பசங்களும் எப்படி இந்த அளவுக்கு மாறுறாங்க? 21 வயசு ஆகுது. இப்ப அந்த 3 பெண்களுக்கான ஒரு இதுல சிக்கினவங்க பாத்தீங்கன்னா 13 வயசுல 3 பேரு, மீதி இருக்கவங்க 20 வயசு, 21 வயசு. இந்த ஒரு வயசுல எப்படி இந்த ஒரு இச்சைக்குள்ள போறாங்க? அவங்க வீட்டுல என்ன சொல்லி வளர்த்துருப்பாங்க அப்படின்றதே ஒரு கேள்வியா இருக்கு. இப்போ
நான் வந்துட்டு யாரையும் இதுல இந்த விஷயத்துல குறை சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க லவ் பண்றேன்னு சொல்றீங்க, அந்த கர்மாந்தரெல்லாம் நம்ம தேவையில்லாத விஷயம். ஒருத்தன் லவ் பண்றான்னா அவன் கை நம்ம மேல பட விடக்கூடாது. உண்மையை லவ் பண்ணிட்டு வீட்டுல போய் சொல்லு, உனக்கு பண்ணியே பாருங்க.
12 வயசுல என்ன லவ் பண்ணி யார் வீட்டுல போய் சொல்ல முடியும்? நீங்க சொல்றது ஒரு 18 வயசு 20 வயசுல இருக்கவங்க வந்து இப்ப நீங்க சொல்றது வந்து சரின்னு சொல்லலாம். 12 வயசு 13 வயசுல இருக்கு.
இப்ப அப்படிதான போதுங்க ஸ்கூலுக்கு, இப்ப அப்படிதான போதுங்க. என்னுடைய தங்கச்சி குழந்தைங்களை இந்த இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு பெண் பிள்ளை வீட்டுலலாம் நான் போய் பேசிட்டு வந்தேன். இங்க பாருங்க, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா, தீர விசாரிங்க. ஆட்டோமேன் கை வைக்கிறானா, என்ன பண்றான், அதெல்லாம் பசங்க ஃபாலோ பண்றானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்தேன். இப்ப நடுவுல எங்க அக்கா பொண்ணுடைய பொண்ணு இந்த எருக்கஞ்சேரியில ஒரு பையன், அது வெளியே வராது அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு 16 வயசு, டியூஷன் போயிட்டு வருது. 3 நாள் தான் அது பார்த்து 4வது நாள் லெட்டர் எடுத்து கொடுக்குறான். இங்க குத்தி இருக்கிறான், இங்க குத்தி இருக்கிறான். அவனை பிடிச்சி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதோ நான் இனிமேட்டு வரமாட்டேன். இந்த பொண்ணு வந்து எங்ககிட்ட சொல்லிடுச்சு, இந்த மாதிரி அவர் வந்துட்டு என்னை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து கூப்பிடுறாரு அப்படின்னு. அந்த மாதிரி எல்லா பிள்ளைகளும் போய் சொல்லணும்.
ஏன்னா செய்தியில வர விஷயங்கள் நம்ம பேசுறோம், செய்தியில வராம எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு.
வீட்டுக்கு பயந்துகிட்டு
இது வெளியே சொன்னா நம்ம மானம் போயிடுமோ என்னென்னமோ சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்கல்ல. இதை என்ன பண்ணா தடுக்கலன்னு நினைக்கிறீங்க? யார் மேல வந்துட்டு இதை வந்து பழி, பெண்கள் வந்து கவனமா இருக்கணுமா, இல்ல ஆண்கள் மாறணுமா, இல்ல பேரண்ட்ஸ் வந்து இதை சீர்திருத்தணுமா, இல்ல கவர்மெண்ட் வந்து இந்த சட்டத்தை வந்து ரொம்ப கண்டிப்பா கொண்டு வரணுமா? யார் மேல நம்ம
கவர்மெண்ட் வந்து சட்டம், கடுமையான சட்டம் பண்ணணும், புரியுதுங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, பேரண்ட்ஸ் பெண்களை கவனிக்கணும், பெண் பிள்ளைங்களை கவனிக்கணும். அது +2 படித்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, பெண் பிள்ளைங்களை கவனிக்கணும். இதுதான் உண்மை. ஒரே வாரம் சொல்லுவாங்க, அவன் ஆம்பளை பிள்ளைம்மா எனக்கு தெரியாது சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஆம்பளை பிள்ளைன்னா ஆம்பளை பிள்ளை எல்லாம் பண்ணுவான், பார்த்து சும்மா இருப்பாங்களா பொண்ணை பெற்றவங்க? நியாயம்னா நியாயம்தான்.
புரியுதுங்களா? அதே மாதிரி பெண் பிள்ளைங்களும் எல்லாருமே கரெக்டானவங்கன்னு சொல்ல. நீங்க என்ன பேசாம நீங்க இடம் கொடுக்கறதால அவனுங்க கை வைக்கிறானுங்க.
இரவு நேரத்துல டிராவல் பண்றதுக்கே ஒரு மாதிரி பயம். இந்த கிளாம்பாக்கம் இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம்
இப்ப நடுவுல அதுக்கப்புறம் நடுவுல பாத்தீங்களா, கார்ல ஒருத்தன் துரத்தி.
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு 4 பெண்கள் வந்து கார்ல ஓவர் டேக் பண்ணா கூட போற அனுப்புறது.
எப்படிங்க வரும் தைரியம்? எப்படி வரும் தைரியம்? யார் கொடுத்தா தைரியம்? மற்ற நாட்டுல செய்ய முடியுமா? மற்ற நாட்டுல இப்படி துரத்த முடியுமா? அந்த மாதிரி சட்டம் கொண்டு வாங்க.
ஆண் பிள்ளைகளை எப்படி வீட்டுல வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆண்கள் சின்ன பசங்க 13 வயசு 14 வயசு 15 வயசு பசங்களை பேரண்ட்ஸ்
நல்லா வளர்க்குற பிள்ளைங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க. தருதலையா வளர்க்குறதுங்களாம் தருதலையா தான் போகும். அவங்கள பத்திலாம் பேச நம்மளுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. புரியுதுங்களா? அம்மாவே அக்காவே மதிக்கல.
நான் என்ன மாதிரிதான் மத்த எல்லா பெண்களும், நீ ஒரு பெண்ணை தொடுறேன்னா உங்க அம்மாவை நினைச்சுக்கோ அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்லி
விழிப்புணர்வு வேணுங்க. ஒரே வார்த்தை, பெண்களுக்கு எல்லாருக்கும் விழிப்புணர்வு தேவை.
ஸ்கூல்ல இருந்து.
ஆமா, ஸ்கூல்ல இருந்து வீட்டுல இருந்து எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரம் தேவை. அவர்களுக்கு பாதுகாப்புக்கு பிரச்சாரம் தேவை. அவர்களுக்கு தற்காத்துக் கொள்ள பிரச்சாரம் தேவை. அவர்களுக்கு பாதுகாப்புக்கு எந்த நம்பர் போடணும்னு சொல்லிட்டு பிரச்சாரம் தேவை.
ஏன்னா இப்ப அந்த அசாம் பொண்ணு தமிழ் தெரியல, அது என்ன கத்துறது எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியல, கத்தி.
அதே ஒரு இடத்துல நல்ல ஒரு ஆட்டோக்கார் பாருங்க, நல்லா செஞ்சிருக்காரு பாருங்க. உடனே காவல் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி அந்த காவல் அதிகாரிகளை வர வச்சு நல்லா செஞ்சிருக்காரு.
ஏன்னா நாங்க நேத்து போய் கிளாம்பாக்கத்துல விசாரிக்கும் போது
அந்த இடத்துல வந்து அவர் நல்லவர், அவருடைய அம்மா அப்பா நல்லா வளர்த்துருக்காங்க அப்படிதான் பேசணும். அவருடைய தாய் தந்தை நல்லபடியா வளர்த்துருக்காங்க. அவருடைய சகோதர சகோதரி நல்ல புத்திய சொல்லியிருக்காங்க. தான் கஷ்டப்பட்டாலும் ஆட்டோ ஓட்டினாலும் மத்தவங்களுக்கு பாதுகாப்பாரு நல்லா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தருதலைக்கு அந்த நல்லது சொல்லல.
65 வயசு 60 வயசுன்றப்போ
இந்த பேவரசுக்கு தெரியவேணா, இந்த தருதலைக்கு தெரியவேணா, நம்மள பெத்தவள ஒரு அம்மா தான் தெரிய வேணாம் இவனுக்கு.
இல்ல என்ன அவருக்கு கல்யாணம் இருந்தாலுமே அந்த 21 வயசுல ஒரு பொண்ணு இருந்திருக்கணும்ல.
ஒரு பொண்ணு இருக்குல்ல உனக்கு, ஏன் உன் பேத்தி இருக்கிறது வயசு? குரல் யாருமே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சீரழிஞ்ச பிறகுதான் அதுக்கப்புறம் தான் மாதர் சங்கம் எல்லா சங்கமும் இறங்கி போராடுறாங்க.
ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் போராடுறவங்க நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்காம இருக்கணும்னு சொல்லி
நடக்காம இருக்கிறது போராடுங்க, நடக்காம இருக்கிறது தூக்குங்க உங்க கைய, நடக்காம இருக்கிறது உயர்த்துங்க உங்க தொண்டைய, தப்பு கிடையாது.
ஏன் நடந்துச்சுன்னு கேட்கறத விட நடக்காம இருங்க இருக்கட்டும்.
போற வழியில பார்த்தா நம்மளுக்கு நம்மளே பாதுகாத்துட்டு தான் போடணும்.
ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து எல்லார் வீட்லயும் ஐயோ பெண் குழந்தை வேணான்ற ஒரு மனசுக்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஐயோ பெண் குழந்தைனா கஷ்டப்பட்டு ஒரு ஒரு
இப்ப சமீபத்துல பாத்தீங்களா, ஜீவா டேஸ்டாண்டா பேசன் பிரிச்சாண்டெல்லாம் பெண் குழந்தைங்களை வீசப்பட்டிருக்காங்க.
பெண் குழந்தைனா ஒரு பயம் வந்துருது, எப்படி நம்ம வளர்க்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் இப்ப இருக்க பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு.
புரியுதுங்களா? நான் தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேனே, இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் முடிவு எடுக்கணும், பெத்தவங்க கண்ட்ரோல் வரணும். புரியுதுங்களா? சில பேர் நான் வேலைக்கு போகணும், ஆபீஸுக்கு போகணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். தான் பெண் பிள்ளைய பார்க்கணும்.
ஃபோன் ஒன்றாலே நான் நிறைய வாட்டி நான் வெளியே லாங் டிராவல் போவேன். பின்னாடி வந்து முன்ன அவங்க அப்பாவோ அம்மாவோ யாருன்னு விட்டாங்க, பின்னாடி உட்காந்துருக்க பொண்ணுங்க மெசேஜ் பண்ணுதுங்க. நான் ஒரு சிக்னல்ல பார்த்தேன், ஒரு பொண்ணு மெசேஜ், ஏய் என்ன பண்ற, சாப்பிட்றியா, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன், லைவா நான் பாக்குறேன்.
லைவா நீங்க பாத்தீங்களா? என்ன வயசு இருக்கும்?
என்ன மிந்தி போனா என்ன ஒரு 20 வயசு இருக்கும். ஏன் ஃபோன் கொடுக்குறீங்க, ஏன் ஃபோனை நோண்ட விடுறீங்க? எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. ஆக்குறதும் நம்ம கையில தான் இருக்குது, அழிக்கிறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது, உருவாக்குறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. நான் மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்றேன்னா, பெண் பிள்ளை பெற்ற எல்லா தெய்வங்களுக்கும் நான் சொல்றேன், பெண் பிள்ளைங்களை பாருங்க, கவனிங்க. ஏழை வீட்டு பொண்ணாலும் சரி, பணக்கார வீட்டு பொண்ணாலும் சரி, அது யார் வீட்டு பொண்ணாலும் சரி, பெண் புள்ள பெண் புள்ள தான். தயவு செய்து அதை கவனிங்க. நான் எத்தனையோ வாட்டி சொல்றேன், புரியுதுங்களா? அதை நீங்க என்ன நினைச்சுக்கோங்க, எனக்கு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி அக்குறமனையெல்லாம் நடக்கும்போது அந்த வலி வேதனை என்னன்னு நம்மளுக்கு தெரியும், அந்த கஷ்டம் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். சமீபத்துல ஒரு குழந்தைய சாவே வச்சிட்டாங்க. அந்த தகப்பனார் எப்படி சொல்லி அழுதார் பாத்தீங்களா? அதெல்லாம் மண்ணோட மண்ணா மறைஞ்சு போயிடுச்சு. பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணு குழந்தை, அதெல்லாம் மண்ணோட மண்ணாதான் மறையுது,
இல்ல எல்லா ஊர்லயும் நடந்துட்டு தான் இருக்கு, வெளியே தெரியறது இல்ல, அவ்வளவுதானே தவிர்த்து.
புரியுதுங்களா?
இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பெண்களுக்கு வந்து அசம்பாவிதம் நடந்திருக்கும், அதை வெளியே சொல்லாம தான் இருந்துட்டு இருப்பாங்க.
சொல்லாம தான் இருக்கிறாங்க. நான் தான் சொல்லாம தான் இருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க கூடாது. கடுமையான தண்டனை நீங்க கொடுங்க, நீங்க அந்த புத்தி மற்றவங்களுக்கு வராது. கடுமையான தண்டனை நீங்க கொடுங்க, மற்றவங்களுக்கு அந்த மற்ற பிள்ளைங்களுக்கு அந்த பயம் வரும். எவ்வளோ நடக்குது, கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த ஸ்கூல் பிள்ளைங்க, ஏழை பிள்ளைங்க பஸ்ஸில் வரும், ஃபுட்பால் தூங்கிக்கிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறது, ஒரு மாதிரி பார்க்கறது, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளை நம்ம தான் தற்காத்துக்கணும்,
ஸோ பெண்களா இருந்தாலுமே நம்மளை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்துக்கிட்டு என்ன வேலைக்காக போறோமோ அதை மட்டும்
பாதுகாத்துக்கணும். நம்மளத வந்து நம்ம தான் பாதுகாத்துக்க முடியும், புரியுதுங்களா? ஒருத்த கையை, ஏய் நீ லவரா இருந்தவன் எறா கைய மேல, ஏன்னா என் மேல கை வைப்ப அப்படின்னு சொல்றதுதான் பொண்ணு. அவன் 1000 சொல்லுவான். ஏன் நம்ம கோவிலையே பிராங்காவே பேசுறேன், ஓப்பனாவே சொல்றேன், நம்ம கோயில்ல கூட எவ்வளோ பொண்ணுங்க வந்துட்டு இந்த மாதிரி இழந்துட்டு பெத்தவங்க பையன் வீட்டுல போய் சொல்றாங்களா, கேட்கற சொல்றாங்களா, அவன் ஆம்பளை புள்ள கூப்பிட்டா நீ ஏன் வருவியான்னு கேட்டாங்களா?
இங்கே வந்து சொல்றாங்களா நேரா?
என்கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் அதெல்லாம். ஏன்டி நீ ஒரு பொம்பளை தான், நீ ஒரு தாய் தானே, அறிவு இருக்க வேணாம் உனக்கு, பேசலாம் அந்த மாதிரி. உன் புள்ள அந்த பொண்ணை கெடுத்து விட்டு வருவான், கெடுத்து விட்டோன்னு எங்க ஜாதி வேறன்னு சொல்றது, எங்க மதம் வேறன்னு சொல்றது,
ஆனா காதலிக்கும் போது கூட போகும்போது அந்த ஜாதி மதம் தெரியல.
ஜாதி மதம்லாம் தெரியாது. இது வந்து நான் சொல்றது நிறைய பேர் எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கல எனக்கு தெரியாது. என்னுடைய கடமை நான் நல்லது சொல்லிட்டேன். நம்ம வந்து சட்டமோ அரசாங்கமோ கவர்மெண்ட்டோ கிடையாது. சாதாரண ஒரு மனுஷன், சாதாரண ஒரு தேர்ஜனன், அவ்வளவுதான்.
ஓகேம்மா, நன்றிம்மா, நன்றி.
நன்றி.